I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way.
Hello friends, நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ தாம்பரம் ரயில்வே கிரவுண்டில் இப்போ நடக்கிற கடல் கன்னி பொருட்காட்சி, அதாவது மெர்மேட் எக்ஸிபிஷன். இது வந்து 16th வரைக்கும் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டில் சண்டேஸில் 12 ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட்னு போடுறாங்க. பட் வந்து 3 தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஈவினிங்கில்.
Yeah, I'm about to fade away.
Entrance ticket 100 rupees.
'Cause every time I wake up, I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain.
இதோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இந்த Video ஃபுல்லாக skip பண்ணாமல் பாருங்கள்.
All of a sudden I don't look at anything the same way.
கடல் கன்னியோட exclusive full video coverage video முடிகிறப்ப இருக்குது.
Gotta build up of my thoughts sitting in an ashtray. I'm sorry that I'm so inconvenient, okay.
அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
Just let me be me and I'll stay out of your way. I can see the way you look at me, I'm such a disgrace. I never really asked to be brought into this place. You wanna love me? Well then baby I have a taste. All the highs and the lows, no you'll never be the same. I don't really wanna hurt you, but I can't control the pain.
இங்கே சூப்பராக ஏகப்பட்ட மீன்கள் வச்சுருக்காங்க கண்காட்சி.
If you're sticking by my side, maybe we could be okay.
எல்லாமே சைஸ் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து ரொம்ப ராட்சச சுறா மீன்லேருந்து தனித்தனியாக சூப்பராக வந்து செட் பண்ணியிருக்காங்க.
Okay, okay, maybe you could be the change I need today. I promise that I've never felt this way. I really hope that you will choose to stay through all the pain.
இந்த வீடியோ இது பாருங்கள், இது எப்படி வந்து colour fish வந்து எவ்வளோ சூப்பராக set பண்ணியிருக்காங்க.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away.
இங்கே நீங்கள் வரா மாதிரி பிளான் இருந்தால் ஈவினிங்கில் பிளான் பண்ணுங்கள், ஒரு 5-6 அந்த மாதிரி. ஏன்னா எல்லாமே லைட் செட்டிங்கில் ஈவினிங்கில் தான் சூப்பராக இருக்குது.
But I've known you too long, it hurts to watch your blue eyes fade as you fade away.
அதனால தான் அவங்களும் வந்து டேயில் வந்து 12 ஓ கிளாக்குன்னு டைமிங் இருந்தாலும் வீக்கெண்டில் ஈவினிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க 3 மணிக்கு மேலே. இது பொங்கல் ஹாலிடேஸ்ன்றதுனால க்ரௌட் அதிகமாகவே இருக்குது. 16th வரைக்கும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் வரா மாதிரி இருந்தால் வந்துடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. 100 ருபீஸ்க்கு வந்து இது ஒர்த்தான ஒரு எக்ஸிபிஷன் தான் இது. ஏகப்பட்ட ஃபாரின் ஃபிஷ்ஷஸ் எல்லாமே இங்கே இருக்குது.
But some days I feel far more worthless. Baby, you make me feel nervous. If I still have you, I have purpose. It's all worth it.
I know you told your friend you're not okay.
ரெண்டு இடமே வந்து ஃபிஷ்ஷோட இதை தான் செட் பண்ணியிருக்காங்க சூப்பராக.
I guess you're trying to stay
right side இருக்குது, லெஃப்ட் சைடு இருக்குது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா டாப்பில் கூட ஃபுல்லாக கிளாஸ்லேயே ஃபிஷ் வந்து அப்படியே தொட்டி மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது.
As you fade away.
இது இன்னும் நிறைய பேருக்கு இங்கே தாம்பரன்றதுனால சிட்டியில் இருக்கவங்களாம் இன்னும் இது நிறைய பேருக்கு தெரியல. இது நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு அப்போ தான் வந்து ரீச் ஆகும். இது கரெக்டாக அந்த opposite MCC college East Tambaram, அங்கே ரயில்வே கிரவுண்டு பெருசாக இருக்குது, அங்கே தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. எப்படி நம்ம தீவுத்திடல் சுற்றுலா பொருட்காட்சி மாதிரியோ அதே போல் இங்கே இந்த மெர்மேட் ஷோ மட்டும் இல்லாமல் ஃபுட் ஸ்ட்ரீட்லாமும் இருக்குது.
I know you told
இந்த டெல்லி அப்பளம், ராட்னம் எல்லா ஐட்டமும் இருக்குது. சுற்றுலா பொருட்காட்சியில் என்னென்ன இருக்கோ எல்லாமே செப்பரேட்டாக அது ஒரு தனியாக ஸ்டால் மாதிரி வெளியே வச்சுருக்காங்க.
I look away. But I've known you too long, it hurts to watch your
இந்த ரோ எல்லாமே கலர் ஃபிஷ்ஷஸ் தான் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun.
இங்கே ஃபிஷ்ஷெலாம் யாருக்கு ரொம்ப வளர்க்குறாங்களோ வீட்டில், அவங்களுக்கு இது வந்து இந்த எக்ஸிபிஷன் ரொம்ப வந்து ஒரு பிடிச்ச எக்ஸிபிஷனாக இருக்கும்.
Dance to the light, pull stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top,
சில ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸே ரொம்ப பெருசாக இருக்குது.
be two hearts running
அதெல்லாம் ஒரு தனி தொட்டியில் வச்சுருக்காங்க.
Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass. We're gonna do it all again. Our hearts beat to the city streets.
இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த fish.
We began to feel the fire.
We rise like tall buildings as the chemicals, they take us higher.
பெரியவங்க கூட்டத்தை விட கிட்ஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க இந்த மெர்மேட் எக்ஸிபிஷன்.
As she puts her hand
நிறைய கிட்ஸோட க்ரௌடை பார்க்க முடியுது இங்கே.
We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop.
ஸ்டார்டிங்கில் மோஸ்ட்லி வந்து கலர் ஃபிஷ்ஷஸ் தான் லைனாக வச்சுருக்காங்க. போக போக தான் ஷார்க்கு அது எல்லாமே இருக்குது. ஃபைனலாக முடிகிற இடத்துல கடல் கன்னி ஷோ அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. சூப்பராக
Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be, we're gonna be two hearts running wild. The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts. Our hearts beat to the city streets. We began
colour ஃபிஷ்ஷஸ்லேயே எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் இது வரைக்கும் நம்ம பார்க்காத வெரைட்டியாகவே இருக்குது. அந்த அளவு சூப்பராக இருக்குது எல்லா ஃபிஷ்ஷஸுமே.
as the chemicals, they take us higher. The night's young and it's just begun. As she puts her hand in mine.
We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two
என்ன ஒரே ஒரு ட்ராபேக்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா இருந்தால் ஃப்ரீயாக இருக்கு, நல்லாயிருக்கும். கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்குது உள்ளே போகிற வழி. க்ரௌடு ரொம்ப வந்ததுன்னா இங்கே கஷ்டமாயிடும். இந்த இடம் தான் நான் சொன்னது. ரைட்டில் லெஃப்டில் டாப்லேயும் ஃபுல்லுமே வந்து ஃபிஷ்ஷஸ் தான். அப்படியே கிளாஸில் செமையாக செட் பண்ணியிருக்காங்க. அது வியூவே பார்க்கறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. டாப்லேயும் பாருங்கள், ஃபுல்லுமே ஃபிஷ் இருக்க மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தான் ரொம்ப வந்து க்ரௌட் ஆகுது. எல்லாம் வந்து இப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுனால இங்கே அப்படியே க்ரௌடு அதிகமாக ஒரே இடத்துல நிற்கிதுங்க.
We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be, we're gonna be two hearts running wild. The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night,
Photos எடுக்கிறதுக்குலாம் நல்ல சூப்பரான வியூ பாயிண்ட் இது. இந்த இடம், இந்த ஃபிஷ்ஷு சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது.
running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be two hearts running wild. We're gonna be,
இந்த இடத்துல ஃபுல்லுமே வந்து நல்லா லார்ஜஸ்ட் ஃபிஷ்ஷு தான் வச்சுருக்காங்க. பெருசாக இருக்கிறது மட்டும்.
two hearts running wild. Our hearts beat to the city streets. We began to feel the fire.
We rise like tall buildings as the chemicals they
மற்ற எல்லா இடத்துலையும் இல்லாத கூட்டம் இந்த இடத்துல இருக்கும். இங்கே தான் கடல் கன்னி ஷோ ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல இருந்து இங்கே க்ரௌடு பயங்கரமாக இருக்குது. அந்த இடத்துல 2 மேல் இருக்காங்க, 2 ஃபீமேல். இவங்க தான் வந்து மெர்மேட் ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே.
Wanna dance to the light,
அது பாவம் அவங்களுக்கு வந்து தண்ணியிலே இருக்கிறது ரொம்ப கஷ்டம்னு ஒரு பார்க்குறப்ப தெரியுது நமக்கு. கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் மேலே அப்படியே போயிட்டு வந்து கொஞ்சம் ப்ரீத் பண்ணிட்டு வராங்க.
We're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon.
நிறைய பேர் அவங்கக்கிட்ட செல்ஃபி எடுக்கிறதையும் பார்க்க முடியுது. கிட்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த சைடு 2 மேல் இருக்க மாதிரி இங்கே 2 ஃபீமேல் ஃபாரினர்ஸ் இருக்காங்க. அவங்க இங்கே மெர்மேட் ஷோ பண்ணுறாங்க, கடல் கன்னி ஷோ. இங்கே அட் அ டைமில் 2 பேருமே வரா மாதிரியும் இருக்குது. சம்டைம்ஸு ஒருத்தர் டாப்பில் போயிட்டு கொஞ்சம் ப்ரீத் பண்ணிட்டு வராங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் அங்கேயே அப்படியே ஸ்டே பண்ணிவிட்டு திரும்ப வராங்க. அது பார்க்குறது எல்லாருக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தாலும் ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான ஒர்க்கு தான் இது, இவங்களோட ஜாப். மற்ற இடத்துல இருக்கிறத விட இங்கே தான் க்ரௌட் ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த இடத்துல தான். இது ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் நல்லா பெருசாக இருந்தால் அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். கன்ஜஸ்டடாக இருக்க மாதிரி இருக்குது அந்த அவங்க இருக்கிற அந்த பாக்ஸ்.
இது ஒவ்வொரு ஃபிஷ்ஷுக்கும் அந்தந்த ஃபிஷ்ஷு என்ன நேம் என்னன்னு வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அந்த மாதிரி அவங்க எதுவுமே வைக்கல இதில். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா இதை வந்து குறைக்க முடியல. ஏன்னா வீடியோ கவரேஜ் வந்து ஃபுல்லுமே எல்லாமே வந்து கவர் ஆகிருக்கு. அதனால தான் மேக்ஸிமம் எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி அப்லோட் பண்ணியிருக்கேன். இது டெய்லி வந்து மாறிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரே ஆள் இருக்க மாட்டாங்க. மேபி ஷிஃப்ட்டு பேசிஸில் டெய்லி வேறு வேறு ஆள் இருப்பாங்க. ஃபீமேலில் 2 பேர் இருக்காங்க கடல் கன்னி ஷோ பண்ணுறதுக்கு. மேலில் 2 பேர் இருக்காங்க. இந்த கடல் கன்னி மெர்மேட் ஷோ பெரியவங்களோட கிட்ஸு தான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்களும் இவங்க கூட விளையாடுறத பார்க்க முடியுது. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸாக இருக்குது. அதனாலே 2 பேருமே ஒரே சமயத்தில் இந்த சைடு அந்த சைடும் போக முடியுது. கொஞ்சம் ஃப்ரீயாக அவங்க போகிற மாதிரி தான், எதுவுமே பார்ட்டிஷன் இல்லாமல் அப்படியே வச்சுருக்காங்க. பாக்ஸ் ஆனால் அந்த அளவுக்கு பெருசு இல்லை, கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தான் இருக்குது. அவங்க அந்த லிமிட்டட் ஏரியாக்குள்ளே தான் போயிட்டு வர முடியுது.
இந்த கடல் கன்னி ஷோ 16th வரைக்கும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே போக முடிஞ்சால் போயிடுங்க. பொங்கல் ஹாலிடேஸ் வரைக்கும் தான் மேக்ஸிமம் இதை வச்சுருப்பாங்க. நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா டேவோட ஈவினிங்கில் போங்க. ஈவினிங் ஒரு 3 o'clock மேலே, அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே லைட் செட்டிங்கில். இது நீங்கள் எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் தாம்பரம் MCC college ஆப்போசிட்டில் இருக்குது. டூ வீலரில் வந்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. MCC college ஆப்போசிட்டில் ரயில்வே கிரவுண்டு, அங்கேயே பார்க்கிங்காக இருக்குது. ஏதோ ஒரு மினிமல் அமௌண்ட் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. நிறைய பேர் அந்த கிரவுண்ட் ஓப்பன்லேயே நிறுத்துகிறாங்க, பார்க் பண்ணுறாங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் தாம்பரம் ஸ்டாப்பிங் இருக்கும். அங்கேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும். ட்ரெயினில் வந்தீங்கனாலும் ட்ரெயினை விட்டு இறங்கி ஒரு 10 மினிட்ஸ் நடந்தால் இந்த பிளேஸ் வந்துடும். ஸோ எல்லோரும் ரீச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இந்த பிளேஸ். இந்த இடத்தோடு இந்த ஷோ முடிகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஃபைனலாக கடல் கன்னி ஷோ இருக்கா மாதிரி. இந்த எக்ஸிபிஷன் எண்டில் தான் இந்த கடல் கன்னி ஷோ வச்சுருக்காங்க. இந்த ஷோவோட எக்ஸிபிஷன் எக்ஸிட் தான் இருக்குது, இதோட முடிகிற மாதிரி இருக்குது. அதை விட்டு வெளியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி எப்படி சுற்றுலா பொருட்காட்சியில் ஃபுட் ஸ்ட்ரீட் இருக்குமோ அதே மாதிரி பாப்கார்ன், டெல்லி அப்பளம் எல்லாமே ஸ்டால்ஸு நல்லா இருக்குது. ப்ரைஸு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. எல்லாமே 80 ருபீஸ். இந்த டெல்லி அப்பளம் அதெல்லாம் 80 ருபீஸ். பாப்கார்னு, பஞ்சு மிட்டாய்லாம் 50 ருபீஸ். ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது இங்கே உள்ள எல்லாமே. கிட்ஸுக்கு தேவையான ராட்டினம் அது எல்லாமே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் லாஸ்ட் டைம்ன்றதை விட இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபேன்சி ஐட்டமும் தனியாக வச்சுருக்காங்க, தனி ஷாப் இருக்குது. காஃபி, ஜிகிர்தண்டா இதெல்லாம் தனித்தனி ஸ்டாலில் இருக்குது. நான் முன்னையே சொன்ன மாதிரி ரேட் வந்து இங்கே எல்லாமே வெளியே இருக்கிறத விட அதிகமாக தான் இருக்குது. இங்கே கிட்ஸுக்கு தேவையான இந்த மாதிரி ஃபன் ரைட்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதுக்கும் வந்து செப்பரேட் என்ட்ரன்ஸ் டிக்கெட் தான்.
Mermaid show முடிச்சுட்டு வீட்டுக்கு போகாமல் இங்கேயும் அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்கோ அந்த அளவு கூட்டம் இங்கேயும் நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. கிட்ஸுக்கு ரொம்ப வந்து பிடிச்சமான ஃபன் ரைட்ஸாக இருக்குது. இங்கே நிறைய கூட்டத்தை பார்க்க முடியுது இந்த இடத்துல. இது யூஸ்வலாக இந்த சுற்றுலா பொருட்காட்சி தீவுத்திடலில் இருக்கிற அந்த மாதிரி ராட்டினம் தான் இது. இது எதுவும் புதுசாக இல்லை, இது ஆல்ரெடி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சில ஃபன் ரைட்ஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆல்ரெடி இல்லாத ஃபன் ரைடாக இருக்குது இந்த எக்ஸிபிஷனில். காலிஃப்ளவர் பகோடா பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து 80 ருபீஸ் தான். இங்கே ஃபிக்ஸட் ப்ரைஸ் எல்லாமே 80 ருபீஸ். இந்த பஞ்சு மிட்டாய், காலிஃப்ளவர் பகோடா, டெல்லி அப்பளம், பாப்கார்ன் மட்டும் 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இது நைட்டு வந்து ஒரு 10 o'clock வரைக்கும் இருக்கும். ஈவினிங்கில் 3 o'clock start பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வரா மாதிரி இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டைம் பிளான் பண்ணுவீங்க. இந்த ரைட் பாருங்கள், இது கொஞ்சம் சூப்பராக இருக்குது. இங்கே நிறைய கிட்ஸ் வந்து இதை என்ஜாய் பண்ணுறாங்க. ஒரு மினி போட்டிங் மாதிரி இருக்குது. அதில் போயிட்டு அதுக்கு பக்கத்துலேயே இந்த ஸ்கேட்டிங் மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்னோ வேர்ல்டு. இது உள்ள ஃபுல்லாக வந்து ஸ்னோ அந்த செட்டப்பில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது ஹாரர். ஹாரர்னால் உள்ளே வந்து சும்மா பயமுறுத்துகிற மாதிரி ஆளுங்க நிற்பாங்க. அது இப்போ இருக்கவங்க எந்த அளவுக்கு பயப்படுவாங்கன்னு தெரியல இதுக்கெல்லாம். இந்த ஹாரர் ஹண்டருக்கும் 50 ருபீஸ் டிக்கெட் எவ்வளோன்னு தெரியல இது. இங்கே ஆனால் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை இதெல்லாம்.
இது மிரர் ஹவுஸுன்னு இங்கே வேறு தனியாக ஒரு இது மாதிரி எக்ஸிபிஷன், அது என்னென்னு தெரியல. இது இந்த இடத்துலலாம் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஸ்ப்ரிங் ரோலும் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் தான். அது அந்த அளவு டேஸ்டியாக இல்லை. டெல்லி அப்பளம் நல்லா இருக்குது, காலிஃப்ளவர் பகோடா ஓகே, மற்றது எல்லாமே அவ்வளோ டேஸ்ட் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை இங்கே. இந்த ராட்டினமும் கிட்ஸ் லைக் பண்ணுறாங்க. இந்த சுற்றுலா பொருட்காட்சியில் டோரா டோரா ராட்டினன்ற மாதிரி இருக்கும். இது கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த எக்ஸிபிஷனை மிஸ் பண்ணாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இந்த பொங்கல் ஹாலிடேஸ் வரைக்கும் தான் இருக்கும்.
I know you told your friend you're not okay.
கிட்ஸோடு வந்தீங்கன்னா நல்லா enjoy பண்ணுவாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு மெர்மேட் ஷோ தான் இது.
Tell me what's wrong and why you never said you felt that way.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி share பண்ணுங்கள். திரும்ப வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
And guess you're trying to stay strong and fake a smile until I look away.
Thanks for வாட்சிங்.
But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away.